tubetamil வணக்கம். அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் வழங்கிய தீர்வு திட்டத்தை முழுமையாக ஏற்க முடியாது, ஹமாஸ் அமைப்பை தொலைத்து கட்டாமல் தான் ஓயமாட்டேன் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு ஆவேசமாக கருத்துரைத்திருக்கின்றார். மறுபுறம் இஸ்ரேலினுடைய எதிர்க்கட்சிகள் இந்த தீர்வை ஏற்று மேற்கொண்டு அடுத்த நடவடிக்கைகளுக்கு செல்ல வேண்டும், ஒரு தீர்வு திட்டம் மேசைக்கு வந்திருந்தால் அதை பரிசீலிக்க வேண்டும் என்று இஸ்ரேலிய பிரதமருக்கு புத்தி கூறியிருக்கின்றார்கள். இந்த தீர்வு திட்டத்தை வாசித்து பார்த்த ஹமாஸ் அமைப்பு அதை தாங்கள் ஏற்றுக்கொள்வதாகவும் இதுவரை வந்த தீர்வு திட்டங்களில் இது முன்னேற்றகரமான ஒரு தீர்வு திட்டம் என்றும் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஆனால் இந்த தீர்வு திட்டத்தில் அமெரிக்க அதிபர் 60 தினங்கள் யுத்த நிறுத்தம் என்றும் இப்பொழுது ஹமாஸ் அமைப்பிடம் கைதிகளாக இருக்கின்ற இஸ்ரேலியர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்றும் பதிலுக்கு இஸ்ரேலிய சிறை கொட்டடிகளில் இருக்கும் பாலஸ்தீனர்கள் விடுதலை செய்ய வேண்டும் என்றும் இந்த தீர்வு திட்டம் கூறுகின்றது. இதை பரிசீலிப்பதாகவும் இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று என்று ஹமாஸ் அமைப்பு கூறியதும் இப்பொழுது பிராக் நகரத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நேட்டோவினுடைய மாநாட்டில் இருந்து உடனடியாக அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் பறந்து மத்திய கிழக்கு வந்திருக்கின்றார். அமெரிக்க அதிபர் இந்த விவகாரத்தை அறிவித்தாலும் கூட எகிப்து, கட்டார் ஆகிய நாடுகளே இந்த சமாதான தீர்வு திட்டம் குறித்த நீண்டகால முயற்சியில் ஈடுபட்டு வந்தவை என்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு கைதிகளை விடுவது என்றால் என்ன, அனைவரையும் ஒன்றாக விட வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். இவ்வாறு காட்டமான கருத்துக்களில் இன்னமும் அவர் எதற்காக பிடிவாதமாக இருக்கின்றார் என்றால், இஸ்ரேலிய படைகளை ஹமாஸை தோற்கடிக்காமல் வெளியே எடுப்பாராக இருந்தால் இழந்து போன இஸ்ரேலியர்களுக்கு ஈடுகட்டாமல் அவர் திரும்ப வேண்டியதாக இருக்கும். இன்று போய் நாளை வா என்று கூறியது போல அது அமைந்துவிடும். எனவே தன்னுடைய நீண்ட அரசியல் வரலாறும் அத்தோடு அஸ்தமனமாகிவிடும் என்பது அவருக்கு தெரியும். எனவே அவரை சாந்தப்படுத்த நினைத்திருக்கின்றது அமெரிக்கா. அமெரிக்காவினுடைய காங்கிரஸ், செனட் இரண்டு சபைகளும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்கு அந்த சபைகளினுடைய தலைவர்கள் கையொப்பமிட்டு கடிதத்தை அனுப்பியிருக்கின்றார்கள். தங்களுடைய சபைகளில் வந்து நீங்கள் உரையாற்ற வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார்கள். தங்களுக்கு நேரமில்லையாக இருந்தால் இரண்டு சபைகளையும் ஒன்றாக சேர்த்து வழமைக்கு மாறாக கூட நாங்கள் கேட்க தயார் என்று கூறியிருக்கின்றார்கள். இதனுடைய கருத்து என்னவென்றால், இஸ்ரேலிய பிரதமர் உரையாற்றிய பின்னதாக அவரோடு இவர்கள் பேசி ஒரு அமைதியான சூழ்நிலையை ஏற்படுத்த முயலலாம். ஏனென்றால் இஸ்ரேலிய பிரதமர் இந்த விடயத்தில் தோற்று விடுவாராக இருந்தால் இதற்காக அல்ல, பழைய ஊழல் வழக்கில் அவர் சிறை செல்ல வேண்டி வரும், சிறைக்கு செல்ல வேண்டியது இல்லை என்கின்ற உத்தரவாதம் அவருக்கு வழங்க வேண்டும் என்பதை உலக நாடுகள் இன்னமும் வெட்கப்படுகின்றன பேசுவதற்கு. பெஞ்சமின் நெட்டன்யாகுவினுடைய எதிரியாக இருந்தவர் முன்னாள் அமெரிக்க அதிபர் பராக் ஒபாமா. அவர் கூறியிருக்கின்றார், இப்படி ஒரு தீர்வு திட்டத்தை ஹமாஸும் ஏற்றுக்கொண்டு அமெரிக்காவும் முன்வைத்திருக்கின்ற காரணத்தினால் israel இதை ஏற்றுக்கொண்டு பணைய கைதிகளை விடுவிக்கின்ற வேலையை செய்ய வேண்டும். israel இந்த இடத்தில் ஒரு தீர்வை காண தவறுமாக இருந்தால் இது நீண்ட காலத்திற்கு தீர்க்க முடியாத பிரச்சனையாக மாறி மத்திய கிழக்கு முழுவதும் சிக்கலாக மாறிவிடும். எனவே இந்த அரிய தருணத்தை israel பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டிருக்கின்றார். அவருடைய கருத்தை முன்னர் இஸ்ரேலிய பிரதமர் கேட்கவில்லை என்பதும், பராக் ஒபாமா இருக்கின்ற வெள்ளை மாளிகைக்கு செல்லாமலே அமெரிக்க காங்கிரசிற்கு நேரடியாக சென்று பேசியதும், என்னுடைய வெள்ளை மாளிகைக்குள் நான் இருக்கும் வரை நீ வரக்கூடாது என்று பெஞ்சமின் நெட்டன்யாகுவை பராக் ஒபாமா விரட்டியதும் மறந்துவிட முடியாத சம்பவங்களாகும். எனவேதான் பராக் ஒபாமாவினுடைய கருத்து பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்கு வேம்பாக கசக்கும் என்பதில் இரு கருத்திற்கு இடமில்லை. ஹமாஸ் அமைப்பை பொறுத்தவரையில் தீர்வு திட்டம் சிறப்பாக இருக்கின்றது. ஆனால் israel நிரந்தர யுத்த நிறுத்தத்திற்கு வர வேண்டும் என்று கேட்டிருக்கின்றது. 60 தினங்கள் முடிந்த பின்னர் பணைய கைதிகளையும் மீட்ட பின்னர் மறுபடியும் காசாவில் குண்டு வீசுவதாக இருந்தால் 60 தினங்கள் உயிர் வாழ்ந்த கதையாக முடிந்துவிடும். எனவே அதை ஏற்க முடியாது என்று கூறியிருக்கின்றார்கள். என்ன நடைபெறப் போகின்றது என்பது தெரியவில்லை. இந்த விவகாரம் இப்பொழுது பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இப்படி ஒரு தீர்வு திட்டத்தை முன்வைத்ததன் பின்னதாக அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடனுடைய செல்வாக்கு அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்பை விட வெகு தொலைவு பின்னுக்கு நின்ற ஜோ பைடன் இப்பொழுது அவரை முந்தி 2% முன்னணி குதிரையாக ஓடிக்கொண்டிருக்கின்றார். காலம் ஏற்படுத்தி இருக்கின்ற வாய்ப்பு ஜோ பைடனுக்கு சார்பாக திரும்பிக் கொண்டிருக்கின்றது. இதற்குள் உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி சிங்கப்பூரில் சென்று இறங்கியிருக்கின்றார். சிங்கப்பூரில் நடைபெறுகின்ற பாதுகாப்பு மாநாட்டில் கலந்து பேசுகின்ற பொழுது உலகத்தின் வல்லரசுகள் மற்ற நாடுகளினுடைய நிலங்களை பிடிக்கின்றன, அவர்கள் சர்வதேச சட்டங்களையும் ஐக்கிய நாடுகள் சபையின் சட்டங்களையும் ஏற்க மறுக்கின்றார்கள். எதிர்கால உலகம் இருள் நிறைந்ததாக இருக்கின்றது. இதை மாற்றி சுவிட்சர்லாந்தில் செய்யப்பட்ட உலக அமைதிக்கான ஒப்பந்தத்தை கடைபிடிக்க வேண்டும். அணுகுண்டு வெடிக்காத உலகத்தை உருவாக்க வேண்டும். உணவுப் பொருட்கள் செல்வதை தடுப்பதை நிறுத்த வேண்டும். உலகம் அமைதி பூங்காவாக மாற வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். இந்த இடத்தில் அமெரிக்காவினுடைய படைத்துறை அமைச்சரும் இருந்தது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ரஷ்யா கிழக்கு ஆப்பிரிக்க சூடானினுடைய ராணுவ ரெஜிமுடன் ஒப்பந்தம் செய்து செங்கடல் பகுதியில் தன்னுடைய கடற்படை முகாம் ஒன்றை அமைக்க இருக்கின்றது. இது அமெரிக்காவுக்கு பலத்த சிக்கலாக மாறியிருக்கின்றது. கென்யா நாட்டுடன் இணைந்து அமெரிக்கா படைப்பயிற்சி எடுத்ததன் பின்னர் சூடான் நாடும் ரஷ்யாவும் இணைந்து இந்த கடற்படை முகாமை அமைக்க இருக்கின்றார்கள். இது ரஷ்யாவினுடைய நீர்மூழ்கி கப்பல்களின் முகாமாகும். இங்கிருந்து இந்து சமுத்திரத்திற்கு ரஷ்யா மிக இலகுவாக சென்றுவிடும். அதேவேளை போர்ட் சூடானில் இப்பொழுது ரஷ்யாவினுடைய 4 அணுகுண்டு தாங்கிய நீர்மூழ்கி கப்பல்கள் நிற்கின்றன. சூடானில் 1,00,000 படையினர் ஆயுதங்களை எடுத்து தங்களுக்குள் கடும் மோதலில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இப்படியான இடத்தில் அமெரிக்காவும் ரஷ்யாவும் சீனாவும் ஆப்பிரிக்காவை கைப்பற்றும் புதிய கோணத்தில் நகரத் தொடங்கியிருக்கின்றார்கள். அவர்கள் காசாவையும் உக்ரைனையும் கைவிட்டு ஆப்பிரிக்காவிற்குள் கச்சேரியை ஆரம்பித்தால் ஆச்சரியப்பட இல்லை. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருக்கும் டியூப் தமிழ் காரியாலயத்திற்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை.